ஹாய் எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் காய்ஸ். நம்மளோட ஃபஸ்ட்டு மீஷோ ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலைங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் ஆர்டர் ரிட்டன் ஆகிடுச்சி. சரி, என்ன ரீசன் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா? சரி போய் பார்த்தா அவங்க வந்து did not like to fit, அதான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட்டிங் இல்லைன்னு போட்டிருந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமான இருந்துச்சு. அதை விட ரொம்ப பெரிய பெரிய கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளாம் மீஷோவில் ஆர்டர் போட்டு ட்ரெஸ் வாங்குவோம், பிடிக்கல ரிட்டன் பண்ணுவோம் இல்லையா? உண்மையாக சொல்கிற ஒரு செல்லர்ஸ் ரொம்ப பாவங்க. ஏன்னா நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸு நான் விற்றேன்னா எனக்கு அதில் 50 ரூபா ப்ராஃபிட்டாக, அதே எனக்கு அவங்க ரிட்டன் போட்டுட்டாங்கன்னா 155 ரூபா லாஸ். அது என்னோடய ஃபஸ்ட்டு ஆர்டரே 155 ரூபா, எனக்கு ப்ராஃபிட்டே வரல, அதுக்குள்ளே லாஸு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறவங்க யாராவது மீஷோ செல்லராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆர்டர் வந்து ரிட்டன் ஆகிருக்கு, அது எப்படி கம்மி பண்ணலான்னு மறக்காமல் சொல்லுங்கள். லவ் you guys. நம்மளோட மீஷோலேருந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்தாச்சு 28 ரூபா. உனக்கு தான் ஆர்டர் ரிட்டன் ஆகிடுச்சு, அப்புறம் எப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்மளோட second order and third order ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிவரி ஆகிடுச்சு. கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 4 பாயிண்ட் அபோவ் ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு டாப்லேருந்து ஃபஸ்ட்டு டாப்புக்கான அமௌண்ட் வந்துருச்சு. பட் அதை வந்து ஃபஸ்ட்டு ஆர்டரில் நமக்கு அந்த இது இருந்துச்சு இல்லையா, பெனால்ட்டி, அந்த 155 ரூபா, அது போக மிச்சம் 28 ரூபா புள்ளி 21 பைசா நம்ம அக்கௌண்ட்டில் ஏறியாச்சு. ஆக்சுவலாக மீஷோ ஓப்பன் பண்ணுற எல்லாருக்குமே டவுட் வரும், அந்த அமௌண்ட் வந்து எப்படி நமக்கு வரும், ஸ்ட்ரைட்டாக வருமா இல்லை மீஷோவில் தான் நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிடுச்சி. இதான் செல்லரோட ஹோம் பேஜ். இதில் வந்து ஆன் ஹோல்டு அப்படின்னு ஃபஸ்ட்லேயே இருக்கும். அது எதுக்குன்னா வந்து நம்மளோட டெலிவரி பார்ட்னர்ஸ் இப்போ ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா வந்து அப்படி இருக்கும். பெண்டிங் வந்து நம்ம வந்து நமக்கு அக்செப்ட் கொடுக்குறோமா ஆர்டரை சொல்லிட்டு. ரெடி டு ஷிப்னா நமக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம் கொரியரு அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலி எனக்கு வந்து இங்கே இந்த எங்களோட ஏரியாவில் வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ் எப்போதுமே பிஸியாக இருப்பாங்க. ஸோ என்னோட நிறைய ஆர்டர்ஸ் நிறைய வருது. பட் கேன்சல் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து கொரியர் பாய்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து ஷிப்டு அப்படின்னா என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, ஆனால் இன்னும் டெலிவரி பண்ணலை அப்படிங்கிற ப்ராடக்ட்லாம் இதெல்லாமே தான். நெக்ஸ்ட்டு கேன்சல்னால் இந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டுட்டு கஸ்டமர் அவங்களே கேன்சல், உடனே கேன்சல் பண்ணுவாங்க இல்லையா, ஃப்ராக்ஷனல் செகண்ட்ஸில். அந்த மாதிரி வந்து ஆர்டர் போட்டு கேன்சல் பண்ண ப்ராடக்ட்லாம் வந்து கேன்சலேஷனில் பார்க்கலாம். இதெல்லாம் நான் டெலிவரி கொடுத்துட்டேன், ஆல்மோஸ்ட் கஸ்டமர் கிட்டே போயாச்சு. அதை பற்றின இதுதான் இது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து டேஷ்போர்ட்ஸ் வரும். அதாவது நம்மளோடதை வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். இந்த மந்தில் ஆல்மோஸ்ட் 20 டேஸ் ஆகிருக்கு. அதில் எனக்கு மொத்தம் 10 ஆர்டர் இது வரைக்கும் ப்ளேஸ் ஆகிருக்கு. அதில் ஒரு ரிட்டன், ஒரு ஆர்டிஓ. ஆர்டிஓனா என்னென்னா வந்து கொரியர் பாயே வந்து டெலிவரி பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து ஆர்டிஓ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ப்ராடக்டாவது நமக்கு மீஷோவில் சேல் பண்ணுவோமா அப்படின்னு நினச்ச எனக்கு இந்த 20 டேஸில் 10 ஆர்டருங்கிறது ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். ஸோ இந்த மந்த் எண்டில் இந்த மந்த்துக்குள்ளே நமக்கு எத்தனை ஆர்டர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் ஃபைனலாக அப்லோட் பண்ணுவேன் வேறு ஒரு வீடியோஸில். இது பாருங்கள், மொத்தம் நம்மக்கிட்ட வந்து 11 ப்ராடக்ட் ஆக்டிவில் இருக்குது. அதில் 8 ப்ராடக்ட் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பேலன்ஸ் ப்ராடக்ட்லாம் நம்மக்கிட்ட வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. அதாவது நம்மக்கிட்ட ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் சேல் ஆகி முடிச்சிடுச்சு இந்த ப்ராடக்ட் எல்லாமே. இதெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம வந்து மீஷோவில் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா வாங்குங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பட்டு நம்மக்கிட்ட வாங்குறதை விட 100 ரூவா எக்ஸ்ட்ராவாக இருக்குது மீஷோவில். ஏன் அப்படின்னா 100 ரூவாயிலேருந்து 200 ரூவா வரைக்கும் அதிகமாகவே இருக்குது.
ஏன் அப்படின்னா வந்து இந்த ஷிப்பிங் சார்ஜஸ்ஸு, அப்புறமா மீஷோ கணக்கு கமிஷன்ஸ் எல்லாம் போக வருது. இது வந்து நம்ம வந்து பாஸ்டில் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது, நம்மளால் மேனேஜ் பண்ண முடியல. அதனால் அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். Thank you for வாட்சிங் this video.